ஜெய் பிரத்திங்கரா. உங்களோட ஜெய் காளி பேசுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வடுக பைரவரோட மந்திரம். மிக அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை வச்சு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, அதாவது வந்து நம்ம தேவையில்லாத தவறுகள் செய்திருப்போம். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ சில தவறுகள் செஞ்சுருப்போம். அதுக்கு வந்து நம்ம அதுக்கான விமோச்சனத்தை நம்ம தேடும் போது இந்த மந்திரத்தை பண்ணிங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். இப்போ குருக்கு வந்து துரோகம் செய்திருப்பாங்க. சில பேர் குருக்கு துரோகம் செய்துட்டோம் அப்படின்றது ஒரு மன வேதனை இருப்பாங்க. அவங்க எல்லாருமே இந்த மந்திரத்தை பண்ணலாம். குரு துரோகம் பண்ணியிருந்தாலும் இந்த மந்திரத்தை பண்ணும்போது குரு துரோகம் சரியாகும். அதுக்கப்புறம் நம்ம மனம் வருந்தி தேவையில்லாத இப்போ ஒரு தவறு செய்துட்டோம் அப்படின்னா மனம் வருந்தி இந்த மந்திரத்தை பண்ணும்போது அந்த தவறுக்கான பரிகாரமாக இது அமையும். இது வந்து துர்ஜய பைரவராக வேலை செய்வார். துர்ஜயனா நம்ம மனம் வருந்தி ஒரு விஷயத்தை நம்ம திருந்தி நம்ம அந்த பூஜை பண்ணும்போது அதுக்கான பலன் அவர் கொடுப்பாரு. இந்த மந்திரம் வந்து ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் சவ்வும் குரு குரு வடுகாய துர்ஜய பைரவாய குருவாக்கிய பைரவாய தட்சிண பைரவாய ஸ்ரீயும் ரீயும் அஷ்ட பைரவாய நமசிவய திருவம்பலமுடையார் திருவருளினால் சர்வமும் என் வசமாக நிற்க சுவாகா. இந்த மந்திரத்தினால நமக்கு வந்து எல்லா செல்வமும் கிடைக்கும், எல்லா வசிய வேலைகளும் நடக்கும். நமக்கு வந்து அதாவது வந்து வடுக பைரவர்னா 64 பைரவர் தலைவர். அந்த தலைவரை நம்ம வழிபாடு பண்ணும்போது நம்ம எந்த நிலையில் இருந்தாலும் முதன்மையாக வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மிக அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து காலையில் ஒரு 108 முறை கொடுக்கலாம். எனக்கு இன்னும் கொடுக்க முடியும் அப்படின்னா 1008 முறை கொடுக்கலாம். முதல்ல கணபதி மந்திரம் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை பண்ணிக்கலாம். இந்த மந்திரத்தை விபூதியில் வந்து தாமாலத்தட்டில் பரப்பிட்டு இந்த மந்திரத்தை எழுதிட்டு 108 ஒரு ரெகுலராக கொடுத்து வச்சுட்டு இந்த விபூதியை நீங்கள் வந்து யாருக்கு விட்டாலும், பேய் பிடிச்சிருந்தாலும் சரி, மாந்திரிக பிரச்சனை, செய்வன கோளாறு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த விபூதியை வந்து நீங்கள் விட்டீங்க அப்படின்னா சரியாயிடும். தீராத நோய்கள் இருந்தால் இந்த மந்திரத்தை வந்து நம்ம ஜபம் பண்ணி தண்ணியில் ஒரு சிட்டிகை போட்டு அவங்களை குடிக்க கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் தீரும் நோய்கள். இதனால் அற்புதமான ஒரு மந்திரம், எல்லாருமே பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். ஜெய் பிரத்திங்கரா, ஜெய் பிரத்திங்கரா, ஜெய் பிரத்திங்கரா.